ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில வரக்கூடிய நவம்பர் நான்காம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமியா இருக்கு. அந்த பௌர்ணமி பத்தின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் அதற்குள்ள நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களானது மேசராசி நேயர்களுக்கு ஏற்பட இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருக்குமே புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தில் நிறைய எதிர்பார்ப்புகளும் கூடவே வந்து பிறக்கும். ஸோ அப்படியே பார்க்கையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயங்களானது அவங்களுடைய கிரகங்களை பொறுத்து தான் வந்து இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் வரக்கூடிய கிரகநிலைகள் எப்போ எங்கே மாறுறாங்க, எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான கிரகங்களுடைய பார்வைகளை வந்து பெறுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்களானது கிடைக்கும். அதுலேயும் விட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய நாளும் கிழமையும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்படித்தாங்க வரக்கூடிய டிசம்பர் நான்காம் தேதி பௌர்ணமி. தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. பொதுவாக எல்லா பௌர்ணமியுமே சிறப்பு வாய்ந்தது தான். பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அண்ணாமலையார் ஆலயம்தான். ஆனால் இந்த க பௌர்ணமி பார்த்தீங்கன்னா எல்லாத்த விட ரொம்பவே வந்து சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு சில நாட்களில் நம்ம வழிபாடுகள் செய்கிறத விட கார்த்திகை பௌர்ணமியில் எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. அதாவது எம்பெருமானை இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து கொடுப்பாரு. ஒவ்வொரு மாதமுமே சிவ வழிபாட்டுக்கு உரியது தான், ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே. ஏன்னா இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மனதுக்கு அமைதி, செல்வ வளம் எல்லாமே வந்து கிடைக்கும். பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செய்கிறது, சிவ வழிபாடு செய்கிறது, கிரிவலம் போகிறது, விரதம் இருக்கிறது, புனித நீராடுறது, இது எல்லாமே உங்களுக்கு விசேஷமான பலன்களை தரக்கூடியது தான். பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை வந்து தரக்கூடிய சிவனுடைய அருளை பெறக்கூடிய இந்த பௌர்ணமியில கண்டிப்பாக நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. அதிலும் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய புண்ணிய தலம்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில பௌர்ணமியில கிரிவலம் போகிறது பாவங்களை கண்டிப்பாக போக்கி முக்தியை தரும். ஸோ அந்த நம்பிக்கையில தான் எல்லாருமே வந்து பௌர்ணமியில கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வரிசையில தான் கார்த்திகை பௌர்ணமியும். கார்த்திகை பௌர்ணமியில தான் ஜோதி வடிவமா சிவபெருமான் விஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு காட்சி அளித்ததாக புராணங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல தாங்க கிரிவல வழிபாடும் தோன்றியது. பார்வதி தன்னுடைய உடல்ல பாதியை கொடுத்து அர்த்தநாதீஸ்வரராக ஈசன் காட்சி அளித்தது இந்த கார்த்திகை பௌர்ணமியில தான். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவது இந்த நாளில் தான். அந்த நாளில் தான் கார்த்திகை தீப திருநாளானது கொண்டாடுவாங்க.
ஸோ இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த தீபத்தை தொடர்ந்து அடுத்த நாள் தான் டிசம்பரில் நான்காம் தேதி அன்னைக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. ஸோ கார்த்திகை பௌர்ணமியில் கிரிவலம் போகலாம். டிசம்பர் நாலாம் தேதி தான் செல்லணும். டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு காலையில் ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்துக்கு தான் பௌர்ணமியே வந்து ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் அஞ்சாம் தேதி காலையில் மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமியில் நீங்களும் வந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. அதுவும் வியாழக்கிழமையில கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது ஞானத்தை கொடுக்கும், குருவருள் கிடைக்கும், பல ஜென்ம பாவங்களை போக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இறந்த முன்னோர்களுக்காக ஒரு சிலர் இறுதி சடங்குகளை சரியாக செய்யாதவங்க இருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கான பித்ரு தர்ப்பண காரியங்களை முறையாக செய்யாதவங்க எல்லாருமே இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டு வாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போனீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாமே போயிடும் அப்படின்னு சாஸ்திரங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி எப்போ வருது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் நீங்களும் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த தடவை வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் தான் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மலை உச்சியில் தீபம் எரிஞ்சிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மலை உச்சியில் எரியக்கூடிய மகா தீபத்தை நீங்கள் தரிசித்தபடியே கிரிவலம் போகிறது இன்னும் பல கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது எம்பெருமான் ஈசனை மனசார வந்து பிரார்த்தனை செய்துட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த நாட்களில் எம்பெருமான் ஈசனை நீங்கள் தரிசனம் செய்கிறதும் அவருடைய திருநாமத்தை உச்சரிக்கிறதும் எழுதுறதும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் தவறாமல் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம், அதாவது மேசராசி என்பர்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் உடல் ரீதியான பாதிப்புகள் கொஞ்சம் ஏற்படலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு பயம், படபடப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியாலேயோ அல்லது வாழ்க்கை துணையாலேயோ மன கஷ்டங்களானது ஏற்படலாம். அப்படிலாம் ஒரு டைமிங் இந்த டிசம்பரில் இருக்குது. ஸோ இதை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பொருட்கள் எதுவும் முக்கியமான பொருட்களை நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய தந்தை இருக்காங்கன்னா தந்தைக்கு நோய் தாக்கிறதுக்கான விஷயங்கள், இந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த டிசம்பரில் வந்து நடக்கும். ஸோ அதனால் எல்லாருமே பார்த்து ஆரோக்கியத்தை வந்து பேணி பராமரிச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் பொ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள், பண செலவுகள் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு பாருங்கள், அது நல்லது. உங்களுடைய நல்ல பேருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு செயல் நடக்கும். அதுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்பவே வந்து துணையாக இருக்குங்க. ஸோ பார்த்து நிதானமாக இருங்க. ஏன்னா ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. சனி பகவான் நவம்பர் இருபத்தெட்டுலேயே வக்ர நிவர்த்தி வேறு ஆயிட்டாரு.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் தன்னுடைய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவார் இல்லையா? அப்போ நம்ம பார்த்து நிதானமாக தான் இருக்கணும். இந்த மாதம் நடக்கக்கூடியது போல் வேறு எப்பவும் வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதே போல் வண்டி வாகனங்களை பயணிக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா பார்த்து தான் பயணிக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன விபத்துக்கள்லாம் நடக்கலாம், மருத்துவ செலவுகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள் தொலைபேசி வாயிலாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, பிரச்சனை எங்கேயோ நடக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஃபோன் மூலிமா அது உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிடும். அந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் சம்மந்தப்பட்ட வியாதி, வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே இந்த மாதத்தில் ஏற்படும். அதனால் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தில் எப்போதுமே வந்து எந்த விதமான விஷயத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள்ட்ட பழகுறீங்கன்னா பார்த்து பழகுங்க, தேவையில்லாமல் எதுவும் பேச வேணாம். ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து பிரச்சனையாக மாறிடும். அதே போல் உங்களுக்கு வந்து பகை மாறும் அப்படின்னு சொல்லலாம். ப நண்பர்கள்ட்ட வந்து பழகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று பேசிடுவீங்க, அவங்க மூலியமாக அவங்களே உங்களுக்கு பகையாளியாக மாறிடுவாங்க. ஸோ விளையாட்டாக பேசினா கூட அது இப்போ வினையாக மாறக்கூடிய நேரம், வீண் அலைச்சல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இந்த நோ டிசம்பரில் உங்களுக்கு வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த டிசம்பரில் வந்து நடக்க இருக்குது. ஏன்னா இந்த டிசம்பர் பிறக்கும்போது தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் ஒரு சில சிரமங்கள் வந்து இருக்கும். இருந்தாலுமே கூட கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை உங்களால் சமாளிக்க முடியும். ஒற்றுமை இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை பெருசாகாது, புரிதல் இருக்கக்கூடிய இடத்துல சண்டையே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. விட்டு கொடுத்து போங்க, அதுதான் நல்லது. ஏன்னா ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு. மேசராசிக்காரங்க ஒன்று கணவனாக இருக்கீங்க அப்படின்னா மனைவி விட்டு கொடுத்து போயிடுங்க, மனைவி இருக்காங்க அப்படின்னா கணவர் விட்டு கொடுத்து போயிடுங்க. இப்படி நீங்கள் போயிட்டீங்க ஒதுங்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், பிரச்சனை வந்து அந்த இடத்துல பெருசாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பணம் காசு கையில் உங்களுக்கு இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு அந்த செலவு வந்துகிட்டே இருக்கும், இருக்கிற மாதிரியே தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் காசு வச்சுருக்க மாதிரியே இருக்கும். பணம் காசு கையில் இருந்து புழங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். புரிதல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதே நிறைய பிரச்சனைகளுக்கும் வாய்ப்பாயிடும். வேலை செய்யக்கூடியவங்க, வாடிக்கையாளர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு மின்சாதன பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியவங்க குறிப்பாக நீங்கள் தான் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க இந்த டைமில். ஏன்னா உங்களுடைய கையில் தான் தாராளமாக வந்து பணம் புரளும், வங்கியிருப்பு உயர ஆரம்பிக்கும், வரக்கூடிய உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். வீட்டினுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும். கோவில் திருவிழாக்கள்லாம் கலந்துக்குவீங்க. பிள்ளைங்க பெற்றோருடைய மனமறிந்து நடந்துப்பாங்க, அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதே பார்த்தீங்கன்னா அலுவலக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அலைச்சல் இருக்கும்.
சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க. அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்படி பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். அரசு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். தொழிலும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. குடும்ப பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சிறுவாட்டு பணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பணத்தெல்லாம் இப்போ தான் மேசராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சேகரிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ கையில் கண்டிப்பாக காசு இருக்கணும் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன சேவிங்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல நேரம். உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் அலுவலகத்தில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நல்லா இருக்குது. இந்த காலகட்டங்களில் கடை கணக்கு வழக்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. வியாபாரம் செய்கிறவங்களாம் கடன் கொடுக்காதீங்க அதிகமாக. இல்லை வாங்கியிருக்கீங்கன்னா கூட மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதனால் ஒரு பெரிய பாதிப்புகளானது கூட ஏற்படுறதா இல்லையா, அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கடவுள்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்துகிட்டே இருக்கணும். அதோடு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் கேளுங்க. தினமுமே போட்டு கேளுங்க. காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரமும் அந்த கந்தசஷ்டியினுடைய கவசத்தை வந்து நீங்கள் கேட்குறது அவ்வளோ நல்லது உங்களுக்கு. ஸோ நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். உங்களை சுற்றி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மறக்காமல் செஞ்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வெற்றிகள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இந்த பதிவில் மேசராசி நேயர்களுக்கு டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.